காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல நாதனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இந்த பதிவை தொடங்குகிறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு குரு. குரு என்பவர் யார்? புறத்திலே குரு யார்? அகத்திலே குரு யார் என்பதை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், பதிவினுள் செல்லலாம். குரு என்னும் சொல்லின் விளக்கம் மற்றும் குரு என்பவர் யாராக இருக்க முடியும் என்பதை பற்றி இந்த பதிவினுள் காணலாம். அதேபோல் அடியேனுக்கு நல்ல குரு அமைய வேண்டும் என்று எண்ணி இருப்பவர்களுக்கு இந்த ஒரு பதிவு நல்லதொரு தெளிவை தரும் என்று நிச்சயம் நம்புகிறேன். தேன் ஈயானது தேனை சேகரித்து தான் பயனடையாமல் போகின்றது. அதே போல இந்த மனிதர்கள் உடல் எடுத்து நாம் அடைய வேண்டிய இலக்கு என்ன என்பதை நாம் அறியாமல் இந்த உடலை விட்டு போகிறோம். இந்த உடல் எடுத்து நாம் பிறந்ததற்கான காரணம் தன்னைத்தான் யாரென்று உணர வேண்டும் என்பதே ஆகும். சரி, குரு என்னும் எழுத்தின் பொருள் காணலாம். கு என்னும் எழுத்து குணத்தை கடந்த நிலையாகும். ரு என்னும் எழுத்து உருவை கடந்த நிலையாகும். இப்படி குணத்தையும் உருவத்தையும் கடந்த நிலையை எவர் ஒருவர் கொடுப்பாரோ அவரே குருவாவார். இது சரிதான். ஒரு ஞான தீட்சை வழங்கும் குரு இப்படியாக அமைந்திருக்க வேண்டும் என்பதும் உண்மையே. ஏனென்றால் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஞான தீட்சை வழங்குவதற்கு அவரை தேர்ந்தெடுத்த குருவானவர் தொடர்ந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணரை கண்காணித்த போது அவர் தான் வணங்கி வந்த காளி மாதாவையும் அந்த உருவத்தையும் அவர் மறக்க முடியாத நிலையில் இருப்பதை உணர்ந்த அந்த குரு எவ்வளவு முறை தொடு தீட்சை வழங்கினாலும் அவர் மாறுவதாக தெரியவில்லை என்பதை உணர்ந்த அந்த குரு அங்கே கீழே விழுந்து கிடந்த ஒரு கண்ணாடி ஓடை எடுத்து அவர் புருவ மையத்தை கீறி அந்த இடத்தை இடைவிடாது தியானித்திருக்க வேண்டும் என்பதை அவருக்கு உணர்த்திய போது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னுள் உள்ள சோதியை அவர் தரிசித்தார்.
குணத்தையும் உருவத்தையும் கடந்து அவர் அந்த சோதியிலே லயித்திருந்து 2 தினங்கள் அவர் சமாதி நிலையில் இருந்தார் என்பதும் உறுதியாகின்றது. இது புறத்திலே தேடி செல்கின்ற குரு நமக்கு கொடுக்கின்ற தீட்சை மற்றும் அவரும் சோதியிலே லயப்பட்டு இருந்ததால் ஏற்பட்டிருந்த நிலைமையின் காரணமாக அவர் தான் அடைந்த ஆனந்தத்தை அனைவரும் அடைய வேண்டும் என்று தீட்சை வழங்குகின்றார். அவரே உபதேசமும் தருகின்றார். அவர் ஞான சர்க்குருவாகவும் இருக்கின்றார். ஞான Sadhguru ஆவதற்கு வாழையின் பாதத்தை பற்ற வேண்டும் என்பதும் உண்மையே. சரி, அடியேன் முன்பு சொன்னது போல, அதாவது முன்னொரு குறும்பதிவில் சொன்னது போல, பயிற்சி நமக்கு சொல்லித்தரத்தான் குரு வேண்டும். பயிற்சிகளை அவர் சொன்னது போல செய்து வர நம் உள்ளில் இருக்கின்ற குரு நம்மை நாம் யாரென்று காட்டுவார். அககுரு என்பவர் நம் உள்ளில்தான் இருக்கிறார் என்பதும் உறுதிப்படுகின்றது. சரி, அந்த குரு யார் என்பதை காணலாம் வாருங்கள். சித்தர் பெருமக்கள் அனைவரும் போற்றி பணிந்த குரு வாழைத்தாய். அந்த வாழையின் இருப்பிடமே மனதின் இருப்பிடம். வாழையை உணர உறுதுணையாய் இருந்தது மனம். மனமே வாழையின் மூலம் அடங்கி வாழைத்தாயின் தாழ் பணிந்து அதுவும் குருவாகவே மாறியது. ஆம், அடங்கிய மனமே குருவாகும். வாழையின் அருள் ஆசியினால் மனம் அடங்கி குரு உரு பெறுகின்றது. மனமே உனக்கு உபதேசம். ஆம், பட்டினத்து சுவாமியின் பாடலை காணலாம். ஒன்றென்றிரு தெய்வம் ஒன்றென்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றிரு, மனமே உனக்கு உபதேசம் இதுவே. இது நம் பட்டினத்தையனின் பாடல். குருவே சரணம், மனமே சரணம், மனகுருவே சரணம், வாழையே சரணம். அடங்கிய மனமே குருவாகும். ஐம்பொறிகளின் அடக்கம் அது எண்ணங்களின் அடக்கம். எண்ணங்களின் அடக்கம் அது மூலமான மனதின் அடக்கம். மனதின் அடக்கம் அது யோகத்தின் தொடக்கம். யோகத்தின் தொடக்கம் அது மனதின் குவிப்பு. மனதின் குவிப்பு அதில் வெளியாகும் மன சஞ்சாரம். மனதின் சஞ்சாரம் அது ஜீவனின் சஞ்சாரம். ஜீவனின் சஞ்சாரம் அது உணர்வின் பூரிப்பு. உணர்வின் பூரிப்பு அது மூலாதாரத்தில் அழுத்தும், சுவாதிஸ்தானத்தில் ஊறும், மணிபூரகத்தில் எரியும், அநாகதத்தில் மலரும், விசுத்தியில் விரியும், ஆக்கினையில் ஒளிரும், துரியத்தில் திறக்கும், துரியாதீதத்தில் வளரும் என்ற நிலைமைகள் அனைத்தும் மனதிலிருந்தே உண்டானது. இது யோகத்தின் படிநிலைகளை நமக்கு எடுத்து காட்டும். மனம் அது அடங்கும், ஆனால் உணர்வுகளோடு இயங்கும். யோகம் சித்திக்க மனமே உணர்வூட்டும். ஒரு இடத்தில் உணர்வாக வேண்டும் எனில் அந்த இடம் தூண்டப்பட வேண்டும். அந்த தூண்டுதல் மனதின் குவிப்பால் மனம் சஞ்சாரம் செய்யும் இடத்தில் ஏற்படும் சிலிர்ப்பில் உணர்வுகள் தோன்றும். உணர்வாவதெல்லாம் உடம்பின் பயனே, உணர்க உணர்வுடையார் என்றார் நம் ஔவை பெருமாட்டி. உணர்வாவதற்கும் உணர்வை உணர்வதற்கும் மனமே சாட்சியாக இருந்து உணரச் செய்கின்றது. நம் உடலிலே உத்தமன் குடிகொண்டு இருக்கிறான். தேகத்தின் சிலிர்ப்பில் தேவனை உணரலாம். அந்த உத்தமனை, அந்த தேவனை மனமடங்கிய பின்பு மனதின் சஞ்சாரத்தோடு உயிரின் சஞ்சாரம், ஆம், உயிரின் ஜீவனின் இயக்கத்தை உற்று நோக்கி சக்தி ஆற்றலை மேலே ஏற்றி சிரசின் உள்ளே செலுத்த மனதின் ஏற்றமும் உறுதுணையாக இருந்து செயல்படுகின்றது. மனதை ஜடமென்று சொன்னால் அது ஜீவனில்லா ஒன்றே ஜடமாகும். அதாவது உயிரில்லாத உடலே. அந்த ஜடத்தினால் ஒன்றும் செய்ய இயலாது. உணர்வு அது தோன்றுவது மனதின் குவிப்பால்தான். அசையாமல் இருப்பது ஜடம். அசைய வைப்பதும் அசைவை பார்ப்பதும் அசைவை உணர்வதும் மனமேயாகும். மூளையின் இயக்கம் அது ஐம்பொறிகளால் ஆனது. காண்பது, கேட்பது, சுவைப்பது, நுகர்வது இவை அனைத்தையும் நாம் கற்றுக்கொண்டது. இந்த பொறிகளின் அடக்கம் அதுதான் எண்ணங்களின் அடக்கம். மூளைக்கு தூண்டுதல் கொடுக்கும் அனைத்துமே நாம் கற்றுக்கொண்டதும் நாம் தெரிந்து கொண்டதே ஆகும். எப்படி குழந்தைகள் சிறு பருவத்தில் சில்லென்று இருக்கும் ஐசையும் சூடாக இருக்கின்றது என்று சொல்கிறார்களோ, அதுபோல கற்றுக்கொள்ளும் பருவத்தில் சரியாக நாம் கற்றுக்கொள்ளாவிடில் இதுபோல் உணர்கிறோம் அல்லவா? அதுபோலத்தான் நாம் தெரிந்து கொண்டதே இவ்வண்ணம். எண்ணங்களின் அடக்கத்தினால் மனம் அடங்கவில்லை. அது அடங்கி ஒவ்வொரு இடங்களிலும் குவிகின்றது. அந்த குவிப்பை மூளைக்கு உத்தரவிட்டதும் மனமே. குவிந்த இடமெல்லாம் நிரம்பியது ஜீவனும் அதன் ஆற்றலும். ஆற்றல் நிரம்ப நிரம்ப பூரணம் அடைந்தது தேகம். தேகம் முழுவதிலும் பரவி இருப்பது ஜீவகாந்தம். தேகம் சித்தி பெற ஒளிக்கனல் மூண்டெழுந்து சுட்டெரித்து உணர்வுகளோடு நிலைத்திருப்பதே யோகம். அந்த யோகம் சித்தி பெற மனமே அடக்கம், தொடக்கம், இயக்கம்.
Yogam சிறக்க மனதின் இயக்கத்தினை கவனிக்க வேண்டும். உடலில் எங்கே மனதை குவிக்க வேண்டும், அங்கிருந்து எப்படி எழுப்ப வேண்டும், எழுப்பி எப்படி ஒரு மனதாக உன்னித்து ஏற்ற வேண்டும் என்பதையெல்லாம் மனதின் இயக்கத்தினாலே அறியப்படும் அறிவு. அறிவு சிறக்க, ஞானம் மிளிர, தேகம் ஒளிர, மனம் லயித்து ஒளிரும். அதாவது உடலும் உயிரும் மனமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து பூரணமாகின்றது. முன்பு ஒரு பதிவில் சொன்னது போல பயிற்சியை கற்றுத்தரத்தான் குரு வேண்டும். பயிற்சி மேன்மையடைய உன் குருவான மனமே இயங்க வேண்டும். மனம் இயங்கி தியானத்தின் போது இங்கே அழுத்துகின்றது, இங்கே ஊறுகின்றது, இங்கே எரிகின்றது, இங்கே மலர்கின்றது, இங்கே விரிகின்றது, இங்கே ஒளிர்கின்றது, இங்கே திறக்கின்றது, இங்கே வளர்கின்றது என்று எல்லாம் உணர்வூட்டும். உணர்வுகளை உணர்வதும் அனுபவிப்பது என்பதும் மற்றவர்கள் சொல்வதால் அறியப்படுவது அல்ல. உணர்வுகளுக்குள் உண்டாகும் உணர்வான அனுபவங்கள் அனைத்தும் தன்னறிவு. ஆம், தன்னைத்தான் யாரென்று அறியும் அறிவு. அந்த உணர்வான அதுவே சுயம், அதுவே பரம், அதுவே அருள் மற்றும் அதுவே சிவம். வாழை சக்தியின் வாழை தாயின் அருளினால் மனமே குரு, மனமே சிவம், மனமே பரம், மனமே ஆற்றல், மனமே பேராற்றல், மனமே ஜீவன், மனமே உணர்வு, மனமே இயக்கம், மனமே காந்தம், மனமே தெளிவு, மனமே அறிவு, மனமே அன்பு, மனமே பண்பு, மனமே குணம், மனமே செல்வம், மனமே குரு. மன அடக்கத்தின் துவக்கமே குருவாகும். மனம் எப்படி குருவாகும், அதாவது குருவாக முடியும் என்று பல பேருக்கு இருக்கும் குழப்பம் இந்த பதிவினால் தீரும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி. தத்துவமசி. இது வருணமகா சிவயோகம். நன்றி, நன்றி, நன்றி.